அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Aishwarya என்ன பண்ணிட்டு இருக்க என் ஃபோனை வச்சுட்டுன்றாங்க. அதுவா ஏதோ ஃபோன் அந்த மாதிரி இருந்துச்சு, அதுதான் பார்த்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்றாங்க. சரின்றாங்க. ஏன் கௌதம் உங்களுடைய ஃபோனை நான் எடுக்கக்கூடாதா என்ன அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்படியே நான் உங்களுடைய ஃபோனை எடுத்த உடனே நீங்கள் இந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகுறீங்கன்றாங்க. நான் எதுக்காக டென்ஷன் ஆக போகிறேன், நான்லாம் எதுவும் டென்ஷன் ஆகலைன்றாங்க. நான் சும்மா தான் கேட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா கேட்ட மாதிரி தெரியல உங்களன்றாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஷுன்றாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அங்கேருந்து போயிடுவாங்க. கௌதமுக்கு சந்தேகம் வருது, இவ காரணம் இல்லாத நம்மளுடைய ஃபோனை எடுக்க மாட்டா, இன்னைக்கு அவள் நம்மளுடைய ஃபோனை எடுத்திருக்கானா காரணத்தோடு தான் எடுத்திருப்பா, இவங்க கிட்ட கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும், ஏன்னா அப்பப்போ நம்மள செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உஷாராக இருந்தால் தான் நம்ம நினச்சது நடக்கும், இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் இவங்க அப்படின்ற மாதிரி கௌதம் நினைக்கிறாங்க. அப்புறமா கோடீஸ்வரி கிட்ட, அம்மா நான் அவருடைய ஃபோனை செக் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே கௌதம் வந்துட்டாங்கம்மா, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு ஐஷு பார்த்துக்கலான்றாங்க. சீக்கிரமாக என்னைக்கா இருந்தாலும் மாட்ட தானே போகிறோம் அவன் புருஷன், சீக்கிரமாகவே கையும் களமாக பிடிச்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதன்றாங்க. மெயின் உன்னுடைய லைஃப்பை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது, என்ன நடந்தாலும் எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்தாலையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சமாதானமாக பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் ஒரு பக்கம் என்ன பிளான் உங்களது ஒன்றுமே எனக்கு புரியலன்ற மாதிரி கௌதமும் பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.